ஆனால் இதுனா 70-80 வரலுமே அசால்ட்டாக வருது.
80 கிலோ வரும்.
பல்லு போடாதையே உங்களுக்கு 75 கிலோ வரலுமே வந்திருக்கு.
300 குட்டி.
300 குட்டி சார்.
ஆரம்பத்தில் எத்தனை குட்டிலேருந்து வளர்ந்தீங்க?
4 குட்டியில் ஆரம்பித்தேன். ஒரு என்ன ஒரு சார் மயிலம்பாடி ஒரு 5 to 5.5 kilo வரல வெயிட் வரும்.
4 குட்டி டு 400 குட்டி
இது ஒரு 7 கிலோ வரலுமே வெயிட் போடும் மாதத்துக்கு.
மாசத்துக்கு.
ஒரு 7 கிலோ வரலுமே அசால்ட்டாக வெயிட் போடும். இதெல்லாம் மாதம் 500 to 700 ரூபா ஒரு குட்டிக்கு நம்ம பண்ணலாங்க லாபம். இப்போ இருக்கிற ரேட்டில் விற்றா 2500 வரை லாபம் பண்ணலாங்க ஒரு குட்டிக்கு.
ஒரு குட்டிக்கு.
ஒரு 30 நாள், ஆமாம் ஆமாம், ஒரு 30 நாள் ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் இன்னும் இப்படி வந்துடும்.
சில ரெட்டை குறுக்கு ரெட்டை இதான் ஒரிஜினல் ரெட்டை குறுக்குன்னு.
பின்னாடி அதெல்லாம் பிடிக்க முடியாது. மற்ற ஃபீலாம் பார்த்தீங்கன்னா 32 ரூபா, டிரான்ஸ்போர்ட்டோட 35 ரூபா ஆயிரும். இது நம்ம டிரான்ஸ்போர்ட்டோடவே 22 ரூபாயில நம்ம கஸ்டமர் கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. மற்ற ஃபீடுக்கும் இந்த ஃபீடை பார்த்தீங்கன்னா சார் எங்களுக்கு அது வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் திருச்செங்கோட்டில் இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. SLR goat farm sir. இது இந்த செட்டில் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஓங்கோலுங்க சார்.
இதெல்லாம் என்ன ரகங்கள்? எப்போ எங்கே போய் எடுத்தீங்க? ஆந்திராவில் போய் எடுத்தீங்களா?
ஆந்திரா சார், ஆந்திரா எடுத்தோம். நெல்லூர் சைட்லேருந்து ஓங்கோல்னு சொல்லி இப்போ இந்த ஃபஸ்ட்டு பேட்ச் இது வந்து எடுத்திருக்கோம். இதுக்கு முன்னாடி ஓங்கோல் எடுக்கல, இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் எடுத்திருக்கோம். இது நல்ல க்ரோத் வந்திருக்கு இந்த மாதம்.
எத்தனை மாதம் குட்டியில் இது வாங்குனீங்க? எவ்வளோ வெயிட்டில் வாங்குனீங்க?
சார் நான் வாங்க ஒரு 18 கிலோவில் வாங்கினேன். ஒரு 4 மாதம் குட்டியாக இருந்திருக்கும். எங்கிட்ட வந்து ஒரு 45 நாள் ஆகுது. இந்த 45 நாள்லேயே நல்லா வெயிட் வந்திருக்குங்க இது.
மயிலம்பாடிக்கு இதுக்கு என்ன சார் வித்தியாசம்?
சார் மயிலம்பாடி ஒரு 5 to 5.5 kilo வரல வெயிட் வரும். இது ஒரு 7 கிலோ வரலுமே வெயிட் போடும் மாதத்துக்கு.
மாசத்துக்கு.
ஒரு 7 கிலோ வரலுமே அசால்ட்டாக வெயிட் போடும். இதெல்லாம் ஜுடுப்பி, அடுத்து ஓங்கோல், அதுக்கப்புறம் தான் மயிலம்பாடி.
இது எத்தனை மாதம் குட்டி சார் நீ கையில் வச்சிருக்குது?
சார் நான் வாங்கும்போது ஒரு 4 மாதம் இருந்திருக்கும். என்கிட்ட வந்து ஒரு 1.5 மாதம் ஆகுது. ஒரு 5.5 மாதம் குட்டி.
5.5 மாதம் குட்டி.
இதெல்லாம் இன்றைக்கி ஒரு 32 33 கிலோக்கு மேலே வெயிட் இருக்கும்.
ஈரடையில் ஒரு 35 கிலோ இருக்காதா?
35 கிலோ பக்கமாக இருக்கும்.
அப்போ இதுதான் மேக்சிமம் வெயிட் வருதுங்களா?
ஆமாம், இதுதான் ஓங்கோலும் ஜுடுப்பி தான் வந்து மேக்ஸிமம் வெயிட். மந்த்லி ஒரு 7 கிலோ 8 கிலோ வரலும் வெயிட் போடுறது பார்த்தீங்கன்னா ஓங்கோலும் ஜுடுப்பி தான். மயிலம்பாடிலாம் அதுக்கு அடுத்ததில் வரும்.
சரி, 8 கிலோ வருதுன்னு சொல்றீங்க, என்ன தீவனம் கொடுக்குறீங்க இதுக்கு?
சார் நம்ம டிஎம்ஆர்னு சொல்லி ஃபீடு வருதுங்க சார். ஆந்திராவிலிருந்து நெல்லூர்லேருந்து வர்றது. அந்த ஃபீடு தான் 2 வேளை கொடுத்துட்ருக்கோம். ஒரு வேளை மக்காசோள சைலேஜ் கொடுத்துட்ருக்கோம்.
3 வேளை தீவனம் போதுமா சார்?
போதும் சார், 3 வேளையே போதுமானது. திரும்ப 4 வேளை கொடுத்தோம்னாலும் அதுக்கு டைஜஸ்ட் ப்ராப்ளம் வரும். அதனால் 3 வேளை தீவனமே போதுமானது
அந்த டிஎம்ஆர் தீவனம் நல்லா இருக்குங்களா?
சார். நாங்கள் ஒரு 1 இயர் கொடுத்துட்ருக்கேன். நல்ல திருப்தியாக எங்களுக்கு இருக்கிறனால நாங்கள் பக்கத்து ஃபார்முக்கு எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். நல்லா திருப்தியாக இருக்குங்க தீவனம். நல்ல ஆடுகளுக்கு வந்து எந்த நோய் பிரச்சனையும் வரதில்லை. இந்த மற்ற ஃபீடு கொடுக்கும்போது கூட உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும். வயிற்றால போகிறது இந்த மாதிரி பிரச்சனை வரும்.
வயிற்று பிரச்சனை சொல்றாங்களா? சில தீவனம் சாப்பிட்டுனா வயிற்று பிரச்சனை வருது.
ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்களும் வயிற்று பிரச்சனையும் வராது.
புழுக்க ஒழுங்கா போடுதுங்களா?
புழுக்கையாக இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம், எதுவுமே பார்த்தீங்கன்னா புழுக்கையாக தான் இருக்கும். மேலே ட்ரே செட்டில் பாருங்கள், ஒரு சாணி கூட இருக்காது, நீட்டாக இருக்கும்.
ஆமாம், நீட்டாக இருக்குது.
ஷெட்டு வந்து இன்றைக்கி போட்ட மாதிரி தான் இருக்கும், இன்றைக்கி வாஷ் பண்ண மாதிரி தான் இருக்கும். எல்லாம் பார்த்தீங்கன்னா புழுக்கையாக தான் போடும். மேக்ஸிமம் புழுக்கையாக தான் போடும். ஏதோ 1 2 மட்டும் பெரிய சாணி போடலாம், அவ்வளோதான். வந்து மற்ற எல்லாமே புழுக்கையாக மட்டும்தான் போடும்.
இப்படி விலைக்கு வாங்கி கொடுக்கும் பட்சத்தில் தீவன செலவு ரொம்ப கூடிருங்களா?
இல்லை இப்போ எல்லா ஃபீடையும் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து கிலோ 20 ரூபாய்க்கு தான் நம்மளுக்கு வந்துட்டுருக்கு. மற்ற ஃபீடெல்லாம் பார்த்தீங்கன்னா 32 ரூபா, டிரான்ஸ்போர்ட்டோட 35 ரூபா ஆயிரும். இது நம்ம டிரான்ஸ்போர்ட்டோடவே 22 ரூபாயில நம்ம கஸ்டமர் கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இது மற்ற ஃபீடை விட அது பார்த்தீங்கன்னா இது ரேஷியபிளான ரேட்டு தான் சார்.
விரும்பி சாப்பிடுதுங்களா? முதல்ல
நல்லா சாப்பிடும். உங்களுக்கு போட்டு காமிக்கிற பாருங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடும். மற்ற ஃபீடை விட இது நல்லா விரும்பி சாப்பிடும். ஒரு கிலோ வெயிட்டுக்கு 50 கிராம் கொடுக்கலாம் சார். டிஎம்ஆர் ஃபீடு ஒரு கிலோ உயிர் அடைக்கு 50 கிராம் ரேஷியோவில் கொடுக்கலாம் ஒரு நாளைக்கு.
1 கிலோ உயிர் எடைக்கு ஒரு நாளைக்கு.
அது ரெண்டாக பிரித்து 2 வேளைக்கு பிரித்து கொடுத்துடலாம். காலையில் ஈவினிங் அந்த மாதிரி பிரித்து கொடுத்துடலாம்.
மத்தியானம் அப்போ என்ன கொடுப்பீங்க?
மத்தியானம் மக்காசோள சைலேஜ்.
சைலேஜ் உங்களுக்கு இங்கே வந்து சேர எவ்வளோ இருக்குது ரேட்டு?
சார் ஒரு 7, 7.25 ரூபாய்க்கு வரும். ஒரு சீசன் பொறுத்து இருக்காது. 6, 6.25, 6.75, 7 ரூபா, 8 ரூபா சீசன் பொறுத்து வருங்க இந்த ரேட்.
குட்டி நம்ம தேர்வு செய்தது எப்படி சார் தேர்வு செய்யணும்?
சார் மினிமம் வந்து வெயிட் வந்து 15 கிலோ இருக்கணும். இல்லைன்னா 14 கிலோ குறையில்லாமல் இருந்தால் மட்டும்தான் சார் அதை நம்ம கரெக்டாக உயிர் இழப்பு இல்லாமல் நம்ம கொண்டு வந்து சேர்த்த முடியும். 12 கிலோ 10 கிலோ அப்படியே வாங்கினா நல்லா வந்து வளர்ந்த பனையாளர் இருந்தாங்கன்னா அவங்க கொண்டு வந்துடுவாங்க. புதுசாக எடுக்கிறாங்க, ரெண்டாவது பேட்ச் மூணாவது பேட்ச் ஃபஸ்ட் பேட்ச் எடுக்கிறாங்க அப்படின்னா வந்து கம்பல்சரி பார்த்தீங்கன்னா 15 கிலோ வெயிட்டில் எடுக்கணும். கம்மியான எடுத்தாங்கன்னா நோய் மேலாண்மை வந்து அவங்களுக்கு கரெக்டாக பராமரிப்பு பண்ண முடியாது, வயிற்று பிரச்சனை வந்துடும்.
வயிற்று பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு.
அதனால் சமாளிக்க முடியாது அவங்களால. ஒரு 15 கிலோ ஆவரேஜில் எடுத்தாங்கன்னா சிரமம் இல்லாமல் கொண்டு வந்துடலாம்.
நீங்கள் எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க இதை?
சார் நாங்கள் இது வந்து பக்ரீத் பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு 70 நாள் இருக்குது. இப்போ எங்கிட்ட வந்து இப்போ ஒரு 45 நாள் ஆகுது. நாங்கள் ஒரு 45 கிலோ அதை டார்கெட் பண்ணியிருக்கோம். அந்த வெயிட் கொண்டு வந்துடலான்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னும் ஒரு ஆமாம், இன்னும் ஒரு 15 கிலோக்கு மேலே அதை கொண்டு வரணும், கொண்டு வந்துடும்.
அப்போ மாதத்துக்கு 7 கிலோ சொல்கிறீங்க.
ஏன்னா எங்களுக்கு ஃபஸ்ட்டு 45 நாள்லேயே இந்த அளவுக்கு க்ரோத் வந்திருக்கு. அடுத்த 70 நாளுங்கும் போது எங்களுக்கு அசால்ட்டாக வெயிட் கொண்டு வந்துடுவோம். ஏன்னா நம்ம ஃபீடு இப்போ எல்லாமே அடாப்ட் ஆகிட்டாங்க. இதுக்கு மேலே வெயிட் கொண்டு வரது எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காது. இப்போ எல்லா மெடிசனும் எல்லாமே கொடுத்து ஓகே, இது மேலே ஃபீடு சாப்பிட்றது வெயிட் ஏறது மட்டும்தான்.
இப்போ ஆரம்பத்தில் வெயிட் ஏற்றுறது தான் கஷ்டங்களோ?
சார் ஃபஸ்ட்டு மாதம் மட்டும்தான், ஏன்னா நோய் மேலாண்மை இருக்கும். அதை ஃபஸ்ட் நம்ம கொண்டு வந்த உடனே அந்த ரேஷியோவில் ஃபீடு கொண்டு ஃபஸ்ட் நாள்லேருந்தே நம்ம கொடுக்க முடியாது. 10-15 நாளுக்கு ஃபீடு வந்து அதுக்கு வயிற்றுக்கு செட் ஆகிற அளவுக்கு பொறுமையாக நம்ம ஃபீடை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தணும். அதனால் ஃபஸ்ட்டு மாதம் வந்து வெயிட் கெயின் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அடுத்த ரெண்டாவது மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் நம்ம அந்த மாதம் 7 கிலோ, ஓங்கோலுக்கும் ஜுடுப்பிக்கும் 7 கிலோ. நம்ம எல்லா ஃபீடுக்கும் எல்லா ப்ரீடுக்கும் அந்த வெயிட் சொல்ல முடியாது.
மயிலம்பாடிக்கெல்லாம் எவ்வளோ வர வாய்ப்பு இருக்குது?
மயிலம்பாடிக்கெல்லாம் 5 கிலோ. நம்ம போன வீடியோவில் என் வீடியோவில் இருந்திருக்கும். 5 கிலோ கம்பல்சரி வந்துச்சுங்க.
மாதம் 5 கிலோ கன்ஃபார்மாக வந்துடும்.
மாதம் 5 கிலோ வந்துச்சுங்க, கன்ஃபார்ம் வந்துடும்.
3 கிலோ 2 கிலோ குடிச்சுன்னா நஷ்டம் எல்லாம் வரும் இல்லையா?
அது வந்து லாஸ் நம்மளுக்கு. நம்ம எப்படி இருந்தாலும் 3 கிலோவுக்கு உண்டான வெயிட்டுக்கு நம்ம செலவே பண்ணுவோம். அந்த 2 கிலோ தான் நம்மளுக்கு ப்ராஃபிட்டு மாதம். அது 2 கிலோ ஆச்சுன்னா அது செலவே நம்மளுக்கு அதிகமாக போயிடும்.
சரி சார், இது முதல்ல வாங்கிட்டு வாரீங்க. வாங்கிட்டு வந்தோடனே என்ன பண்ணுவீங்க? இதுக்கு என்னென்ன ப்ராசஸ்லாம் உண்டு?
சார் இதுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா சளி இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். சளிக்கு உண்டான மருந்து கொடுப்போம்.
என்ன மருந்து சார் கொடுத்தா நல்லாயிருக்கும்?
சார் அது 2-3 இது இருக்குது, நான் பார்த்துட்டு நான் சரி
மெரிக்குன்னு சொல்கிறாங்க, என்ட்ரோஃப்ளாக்சின்னு சொல்கிறாங்க.
சார் என்ட்ரோப்ளாக்சின் கொடுக்கலாம். என்ட்ரோப்ளாக்சின் ஃபஸ்ட்டு கொடுக்கலாம்.
வந்த அன்னைக்கு அப்படி சளிக்குள்ள மருந்து கொடுக்கணும்.
சளிக்குள்ளே மருந்து கொடுத்துரும். அப்புறம் அதுக்கப்புறம் சார் ஒரு டோஸ் தான் கொடுக்குறோம் நாங்கள்.
எத்தனை நாளைக்கு கொடுப்பீங்க அது?
ஒரு டோஸ் அது கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி முதல் நாள் நைட்டே தண்ணி வெளியில் வச்சுருவோம், தண்ணி கொடுக்க மாட்டோம்.
ஒரு டோஸ் போதும்.
காலையில் மார்னிங்கே கொடுத்துருவோம். ஒரு 3 மணி நேரம் கழிச்சு தான் அடுத்த ஃபீட் கொடுப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு டோஸ்லேயே ஓரளவுக்கு மேக்ஸிமம் கிளியர் ஆயிடுது.
சரி, சளிக்கு மருந்து கொடுத்துருந்தீங்க.
ஓகே, அதுக்கு அடுத்து ஒரு வாரம் கேப் விட்ருவோம்.
அடுத்த நாள்
ஒரு வாரம் அதுக்கப்புறம் எந்த ப்ராசஸ் பண்ண மாட்டோம், மெடிக்கல் இதில் எதுவும் பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் வீக் கழிச்சு குட்டி வந்து சளி டானிக் கொடுத்து 1 வீக் கழிச்சு டிவார்மிங் பண்ணுவோம்.
இல்லை குடல் புழு நீக்கம்னு சொல்கிறாங்களா?
டிவார்மிங் பண்ணி ஒரு 1 வீக் கழிச்சு பிபிஆர் போட்டுருவோம்.
பிபிஆர் கண்டிப்பாக போடணுமா சார்? இப்போ
சார் எல்லாருமே பயப்படுத்துகிறாங்க, பிபிஆர் போட்டுருங்க பிபிஆர் போட்டுருங்கன்னு. ஆனால் பிபிஆர் வருதா இல்லையான்னு தெரியல. நான் வந்த பணியாளர்லாம் ரொம்ப சிரமப்பட்டாங்க, ரொம்ப லாஸுக்கு போயிட்டாங்க. நான் வந்துட்டால் காப்பாற்ற முடியறதில்ல. ஏன்னா நம்ம கம்மியான இடத்துல அதிக எண்ணிக்கை குட்டி வச்சுருக்கிறோம்.
ஓ, பண்ணையே மொத்தத்தில்
ஏன்னா ஒரு குட்டிக்கு வந்தாலுமே திரும்ப ஒரு 10 நாளில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் குட்டிக்கு வந்துடும். திரும்ப அதை டாக்டர் கூப்பிட்டு நோய் மேலாண்மை பண்ணுறது இதெல்லாம் செலவுகள் ரொம்ப அதிகம். அது குட்டி உயிரில் பொருள் வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா போட்டுறது ரொம்ப பெஸ்ட்டு.
பிபிஆர் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
சார் பிபிஆர்னால் ஃபஸ்ட்டு ஹெவி ஃபீவர் இருக்கும், காய்ச்சல் இருக்கும்.
உங்களுக்கு காய்ச்சல் இருக்கும்,
அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் இருந்தே பார்த்தீங்கன்னா லூஸ் மோஷன், வயிற்றுல போகாது, காய்ச்சல் வந்துடும்.
காய்ச்சல்
அது இருந்தாவே உங்களுக்கு ஃபீவர் வந்து குறையவே குறையாது. நல்ல ஹெவியான ஃபீவர் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அதிலேயே நீங்கள் இன்றைக்கி ஒரு குட்டி இருக்குன்னா நாளைக்கு 2 குட்டி 3 குட்டி வரும். நீங்கள் அதை வச்சு நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு குட்டிக்கு வருது அப்படின்னா இன்றைக்கே நீங்கள் தனியாக பிரிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்து குட்டிக்கு போகாமல் இருக்கிறதுக்கு, அதிகமான எண்ணிக்கையில் போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம குறைக்கலாம். இன்றைக்கி ஒரு குட்டி தான் இருக்குது, இந்த சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா தனிமைப்படுத்திட்டோம்னா ஓகே. இல்லை இதையும் வந்து நம்ம அது கூடவே ஒரு வாரம் வச்சுருந்தோம் அப்படின்னா மொத்தமாக ஸ்ப்ரெட் ஆயிரும்.
மொத்தமாக ஸ்ப்ரெட் ஆயிரும் எல்லாத்துக்கும்.
காப்பாற்றுறது பராமரிக்கிறது ரொம்ப சிரமமாயிரும். நம்ம ஒரு 100 குட்டிக்கு இடத்துல ஒரு 10 குட்டியும் சமாளிக்கலாம். 100மே அதை நம்ம வைத்தியம் பண்ணுறதுனா சிரமமான வேலை.
சில பண்ணைகளில் சொல்கிறாங்க பிபிஆர் தடுப்பூசி போட்டால் எங்களுக்கு கழிச்சல் இல்லை அப்படிங்கிறாங்க. உங்கள் பண்ணைகள் எப்படி
சார் நம்ம இதுவரையிலும் நம்மளுக்கு பிபிஆருங்கிற ஆண்டவ புண்ணியத்தில் வரல, அந்த சிம்டம்ஸ் இல்லை. நம்ம டிஎம்ஆர் ஃபீட் கொடுக்குறனால பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து அந்த கழிச்சலுங்கிறது வரதே இல்லை. மற்ற ஃபீட் கொடுக்கும்போது கூட எங்களுக்கு இருந்துச்சு. நம்ம வந்த அடுத்த வேலையே கொடுக்குற வேலையே பார்த்தீங்கன்னா டிஎம்ஆர் தான் கொடுப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பற்றி கழிச்சலுங்கிற பிரச்சனை எங்களுக்கு இதுவரையிலும் வரல.
சரி சார், ஆரம்பத்தில் என்ன தீவனம் கொடுத்தீங்க? முதல்ல டிஎம்ஆர் கொடுக்குறதுக்கு முன்னாடி என்ன தீவனம் கொடுத்துட்டு இருந்தீங்க?
சார் டிஎம்ஆர் கொடுக்குறதுக்கு முன்னாடி நாங்கள் பல தானியங்கள்லாம் வாங்கி நாங்களே கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ கூட எங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்துச்சு. வயிறு உப்பிக்கும், திடீர்னு பார்த்தா பெருசாயிரும், அது மாதிரி க்யூர் பண்ணவே முடியாது. ஒரு 1 ஹவரில் இறந்துரும்.
வயிற்று பிரச்சனை நிறைய வந்துச்சு.
வயிற்று பிரச்சனை நிறைய வந்துச்சு. அதுக்கப்புறம் ஹெவியான ஃபீவரும் வரும். வயிறு ஜீரணம் கரெக்டாக ஜீரணமாலாம் அடுத்து ஃபீவர் வரும், கழிச்சல் ஆகும். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம இந்த டிஎம்ஆர் ஃபீடுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையே எங்களுக்கு வரல. இந்த 3 பேஜாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லை. இல்லை நீங்கள் செட்டில் பார்த்தாவே தெரியும், நல்லா புழுக்கையாக மட்டும்தான் போடும். எவ்வளோ ஃபீடு கொடுத்தாலும் சாப்பிட்ரும். வயிறு பிரச்சனையே வராது. இப்போ எல்லாமே இப்போ 2 வேளை தீனி சாப்பிட்டும் பாருங்கள், வயிறு இப்படி தான் இருக்கும்.
உங்கள்கிட்ட மொத்தம் எத்தனை செட்டில் சார் ஆடு குட்டிகள் இருக்கு?
சார் நமக்கு ஒரு 3 செட்டில் ஆர்டர் இருக்குங்க. இப்போது ஒரு 300 குட்டி இருக்குது, 300 இருக்குது, 300 இருக்குதுங்க, 300 குட்டி இருக்குது சார்.
மொத்தம் எத்தனை குட்டிகள் இருக்கு? 300 குட்டி. ஆரம்பத்தில் எத்தனை குட்டிலேருந்து வளர்ந்தீங்க?
4 குட்டியில் ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஒரு என்ன ஒரு ஆசைக்கு வந்து 4 குட்டியாக ஆரம்பித்தது.
4 குட்டி டு 400 குட்டி. எப்படி எடுத்தீங்க முதல்ல ஆரம்பத்தில்? எப்படி ஆடு மேலே இன்ட்ரெஸ்ட் ஆச்சு உங்களுக்கு?
சார் நம்ம பாரம்பரியமாக ஆடு வளர்த்துட்டு இருந்தது தான். அப்புறம் புதுசாக நம்ம பண்ணலான்ட்டு ஒரு ஆசையில் நம்ம ஒரு 4 குட்டி எடுத்து வந்தோம். அப்புறம் சரி இதையே கொஞ்சம் பண்ண மெத்தடில் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 23ல் அடுத்த பேட்ச் ஆரம்பித்தேன். அப்புறம் 50, 90, 150ன்னு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பேட்ச்லேயும் அதிகமாக பண்ணிட்டேன். ஒரு இதில் இப்போ போடுற அமௌண்ட்டை வர்ற அமௌண்ட் அப்படியே அடுத்தது வாங்குறது. இப்போ 100 குட்டினா அடுத்து 100 150 குட்டியாக வாங்குறது.
பண்ணையை சுற்றி மொத்தம் எத்தனை ஏக்கர் சார்?
சார் இங்கே ஒரு 15 ஏக்கர் இருக்குதுங்க.
என்ன தீவனம்லாம் போட்டிருக்கீங்க ஆட்டுக்குன்னு சொல்லி?
சார் ஆட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தோட்டத்தில் எந்த தீவனமே எங்களுக்கு கிடையாதுங்க சார். சோளத்தட்டு போடுவோம், அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா டிஎம்ஆரும் வாங்கி தான் கொடுக்குறோம், சைலேஜும் வெளியிட்டு வந்து வாங்கி தான் கொடுக்குறோம்.
இல்லை இந்த தீவனம் மட்டுமே போதுமா? ஆக்சுவலா அகத்தி போட்டிருக்காங்கம்மா, சில நிறைய பண்ணைகள் அகத்தி போட்டிருக்காங்க, சோளம் போட்டிருக்காங்க, அது போட்டிருக்காங்க, இது போட்டிருக்காங்க.
போதுங்க சார், இது இந்த தீவனமே போதுமானது சார். சார் செம்பிளை பொறுத்த வரையிலும் அந்த அகத்தி இதெல்லாம் தேவையில்லாதது. எல்லாமே காஞ்ச தீவனமாக தான் கொடுக்கணும். சோளத்தட்டு, கடலக்கொடி அந்த மாதிரி இருந்தால் கொடுக்கலாம்.
மற்ற பசுந்தீவனமே கொடுத்தீங்கன்னா வெயிட் வராது. பசுந்தீவனம் வெள்ளாட்டுக்கு ஓகே, செம்பிளி பொறுத்தவரையிலும் பசுந்தீவனம் வேண்டாம். எல்லா பண்ணையாளரும் வளர்ந்த பண்ணையாளர் எல்லாருமே சொல்கிறது அதுதான். நான் அவங்கள கேட்டு தான் நானும் அந்த மாதிரி பச்சையும் கொடுத்து பார்த்தேன். காஞ்சதை கொடுக்கறதுக்கும் பச்சை கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருந்துச்சு. அதனால் பச்சை வேண்டாம், பச்சை கொடுக்கறது அவ்வளோக்கா வெயிட் கெயின் இருக்காது.
சரி, இந்த 300 குட்டியை பராமரிக்க எத்தனை வேலையாட்கள் இருக்காங்க?
எனக்கு ஒரே ஆள் மட்டும் தான் இருக்காங்க, ஒரே ஆள் பார்த்துக்கிறாங்க.
உண்மையிலையா சார்?
ஆமாம் சார். ஒரு ஏன்னா டிஎம்ஆர் இல்லை நம்ம டிஎம்ஆர் ஃபீட்னால வேலை கம்மி தாங்க சார்.
50 குட்டிக்கு ஒரு ஆள் வேணுங்காங்க, நீங்க 300 குட்டி.
இது 25 கிலோ பேக்கெட்டில் தான் வரும். எடுத்து வந்தாங்கன்னா அவங்க பாட்டுக்கு போட்டு விட்டுறலாம். வந்து நம்ம மற்ற தீவனம் வந்து கலந்து கொடுக்கணும் அப்படி எல்லாமே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வேலையை அதிகம் தேவை. இது பார்த்தீங்கன்னா நம்ம 25 கிலோ பேக்கில் வாங்கிடுறோம், அதை அப்படியே எடுத்து வந்து ட்ரேயில் போட்டு விட்றது தான். மற்ற அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு காலையில் 1 மணி நேரம் வேலை, மதியானம் 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம், 3 மணி நேரம் தான் அவங்களுக்கு வேலையே இருக்குது. அதனால் ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கிறாங்க அவங்களும். ரொம்ப இன்னொரு 100 குட்டி கூட அவங்க பார்க்கலாம் ஒரு ஆள்.
டிஎம்ஆர் தீவனத்துல என்னென்ன சத்துக்கள்லாம் முதல்ல அடங்கியிருக்கு
சார்? நம்ம டிஎம்ஆர் பார்த்தீங்கன்னா பசுந்தீவனத்துக்கு உண்டான சைலேஜும் கலந்துருக்கு சார். நம்ம செம்பிளி பொறுத்தவரை வரத்தீனி அதிகம் தேவைங்கிறனால வரத்தீனிக்கு உண்டானதும் கலந்துருக்கு. அப்புறம் கலப்பு தீவனமும் கலந்துருக்கு, நியூட்ரிக்ஸ் மினரல்ஸ் அந்த மாதிரியும் கலந்துருக்கு. எல்லாம் ஒரு ஆட்டுக்கு வந்து அந்த 90 நாளில் வெயிட் வரதுக்கு உண்டான அனைத்து சத்தும் கலந்துருக்கு. அதில் ஈஸியாக ஜீரணமாகறதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே கலந்து கொடுத்ததுனால ஈஸியாக ஜீரணமாயிருதுங்க.
சார்? நீங்க ஆரம்பத்துல மாடு எதுவும் வளர்த்தீங்களா?
சார் நாங்கள் ஆரம்பத்தில் மாடு வச்சுருந்தோம், எருமை வச்சுருந்தோம். எருமை வந்து கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில் ஒரு 10-15 எருமை வரலுமே நாங்கள் வச்சுருந்தோம்
இல்லை, எருமை வளர்க்குற எல்லாருமே நல்ல லாபம் கிடைக்கி பயங்கரமா சம்பாதிக்கும், எருமையில தான் பால் விலை கூட 60 ரூபாய்க்கு விற்கிறோம் அப்படி இப்படிங்காங்க.
சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அந்த விலையெல்லாம் ஓகே தான்.
ஆ
ஆனால் அதுக்கு உண்டான தீவனம் அவ்வளோ கொடுக்கணும். தீவனம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ 60 ரூபாய்க்கே ஒரு லிட்டர் கொடுத்தோம்னாலும் அது வந்து ஒன்றும் அதில் மார்ஜினே கிடையாதுங்க.
ம்.
அது டெய்லி காலைல 5 மணி 4 மணிக்கு எந்திரிச்சு பால் பீச்சி ஸ்டோரு கொண்டு போய் இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் இல்லை இப்போ பெருசான நம்ம எதிர்பார்க்கக்கூடிய லாபம் இல்லை. நான் எல்லாம் அதை வச்சுருந்துட்டு தான் நம்ம செம்பரி ஒரு 50 சாம்பிள் விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் செம்பிளியில் எனக்கு ஓகேன்னு சொல்லி தான் நான் மாட்டு பண்ணையை க்ளோஸ் பண்ணிட்டு எல்லாமே செம்பிளியாக வச்சுருக்கேன்.
அப்போ உங்க அனுபவத்துல ஆடு வளர்ப்பு பெஸ்ட்டா மாடு வளர்ப்பு பெஸ்ட்டா?
சார் என்னை பொறுத்தவரையிலும் எனக்கு செம்பிளி எனக்கு பெஸ்ட்டு.
கிடாக்குட்டி
கெடா குட்டிகள், கெடா குட்டி அது வந்து தாயாடு கூட வேண்டாம், கெடா குட்டிகள் தான் பெஸ்ட்டு
இல்லை, கிடாக்குட்டி வளர்த்துருந்தாங்க நிறைய பேர், விற்பனையில நிறைய பேர் ஓட்ட விட்டுருந்தாங்க, ஜெயிக்க முடியல அப்படிதாங்க.
சார். அது ஓகே. எப்படின்னா நமக்கு வந்து அது வந்து ரீசனபிளான்றது தான்.
ஆ
அது நம்ம கரெக்டான மார்க்கெட்டிங் பண்ணுங்க சார். இப்போ நம்ம ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் வந்து ஒரு நம்ம ஒரு 100 குட்டி வச்சிருக்கிறோம் அப்படின்னா அது வந்து பல வியாபாரிக்கு வந்து நம்ம தெரியப்படுத்தணும். நம்ம ஒரு ஏரியாவில் வந்து ஒரு சின்ன ஒரு ஊரில் ஒரு 50 குட்டி நான் வச்சிருக்கேன் அப்படின்னா வியாபாரி தெரிஞ்சாதான் என்கிட்ட வருவாங்க.
ம்
நானாக வியாபாரி தேடி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபாய்க்கு விற்கிறது 350 ரூபாய் தான் கேட்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்மளை தேடி வர மாதிரி நம்ம வச்சுக்கணும். நம்ம இருக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு 50 குட்டி இருக்கும், போனால் வாங்கலான்னு வியாபாரி ஒரு 10 பேர்த்துக்காக நம்ம குட்டி வச்சு தெரியப்படுத்தணும் ஃபஸ்ட்டு. அதுதான் மார்க்கெட்டிங் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. மார்க்கெட்டிங் இல்லைன்னா சிரமம் தான். எனக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. இப்போ தான்
ஆரம்பத்தில் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு விற்பனையில?
சார் விற்பனை எனக்கு கஷ்டமாக தான் சார் இருந்தது. ஒரு 100 குட்டி விற்கிறதே பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருந்தது. அதில் ஒரு 10 குட்டி விற்க முடியாது, நின்று போயிடும். அதுக்கப்புறம் மார்க்கெட்டிங் போனதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் நான் ஃபார்ம் இருக்கிறத தெரியப்படுறதுக்கப்புறம் இப்போ என்கிட்டயே பார்த்தீங்கன்னா வியாபாரிங்க தேடி வர்றாங்க. நான் நினச்ச ரேட்டில் என்னால் விற்க முடியுது. நான் மார்க்கெட் ரேட்டுக்கு இப்போ நம்மளுக்கு விற்கிறாங்க. நான் நினைக்கிற ரேட்டுக்கு என்னால் விற்க முடியுது. எவ்வளோ குட்டி இருந்தாலும் என்னால் விற்க முடியுதுங்க. என்ன என் ஃபார்மில் விற்கிறது இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற ஃபார்ம் குட்டியும் நான் விற்று கொடுக்குறேன். அந்த அளவுக்கு எனக்கு மார்க்கெட்டிங் போயிருக்கு
இன்னைக்குள்ள இதுக்கு எப்படி சார் போயிட்டு உயிர் இடையில எப்படி போயிட்டு இருக்கு?
சார். இப்போ 390லேருந்து 400 ரூபாயில் இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க இன்றைக்கி ரேட்டுக்கு.
செம்மறி வந்து 400 ரூபா ரேஞ்சுனா லாபம் இருக்கா சார்?
சார் 400 ரூபா லாபம் இருக்குது, நல்ல லாபம் இருக்குது சார். நல்ல ரேட் இது. போன வருஷம் இந்த ரேட் இல்லை, இந்த டைமில் இந்த ரேட் இல்லை. ஆனால் இந்த வருஷம் இந்த டைம் நல்ல ரேட் இருக்குது இந்த வருஷம்.
ப்ரொடக்ஷன் காஸ்ட் எவ்வளோ சார் வரும் உயிர் இடையிலன்னு வரம்பத்தில் உங்க அனுபவத்தில்?
சார் நம்ம வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 400 ரூபா 420 ரூபாய்க்கு தான் வாங்குறோம். மறுபடியும் விற்கும் போது இந்த 400 ரூபாய்க்கு விற்றோம்னா நல்ல காசு தாங்க. ஒரு சில டைம் 450 ரூபா கூட போயிடும் வாங்குறதுக்கு. இது ஆவரேஜாக மாதம் 500 to 700 ரூபா ஒரு குட்டிக்கு நம்ம பண்ணலாங்க லாபம்.
அந்த 100 நாள் வளர்ப்புல ஒரு குட்டிக்கு எவ்வளோ சார் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
சார் இப்போ இருக்கிற ரேட்டில் விற்றா 2500 ரூபா லாபம் பண்ணலாங்க ஒரு குட்டிக்கு.
ஒரு குட்டிக்கு
ஆனால் இதே மார்க்கெட் டவுன் ஆகி போச்சுன்னா 1500 ரூபாயிலிருந்து கிடைக்கும் நம்மளுக்கு. மினிமம் 1500, மேக்ஸிமம் 2500 டைமில் கரெக்டாக கொண்டு வந்து
ஒரு மாசத்துக்கு 800 ரூபாய் ரேஞ்சு கிடைக்குன்னு சொல்றீங்க.
500 to 700 ரூபா 800 ரூபா பண்ணலாம்
இல்லை நம்ம சொந்தமா நம்ம வீட்டில் உள்ள தீவனத்தை அறுத்து அறுத்து போட்டு அப்படின்னா தீவன செலவு குறைய வாய்ப்பு இருக்கா?
சார். குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம 4 மாதம் 3 மாதத்தில் எடுக்கிற வெயிட்டை வந்து அவங்க 8 மாதம் பண்ணணும். அது அந்த 8 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு ஆள் சம்பளம் இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். நம்ம இதே 3 மாதத்துலாம் நம்ம இந்த வெயிட் கொண்டு வந்துடுறோம். நம்ம காட்டில் இருக்கிற தீவனத்தையே போட்டால் அது 6 to 7 மாதம் கூட 8 மாதம் கூட ஆயிரும் அந்த வெயிட் வர்றதுக்கு. மாதம் 2-2.5 கிலோக்கு மேலே நம்ம தீவனம் போட்டால் வெயிட் வராது. இந்த தீவனம் நம்ம போடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 to 6 kilo compulsory வந்துடும். அதனால் நம்ம 3-4 மாதத்தில் குட்டி மாற்றிடலாம், பேட்ச் மாற்றிடலாம்.
டிஎம்ஆரும் சைலேஜும் போடுறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்றீங்க.
பெஸ்ட்டு. நான் வந்து 1 இயராக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். பக்கத்து ஃபார்ம் எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்கிறேன். மாதம் 50 டன் வரல எங்கிட்டமே எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ எல்லாத்துக்கும் இதுதான் டிஎம்ஆர் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ நீங்கள் டிஎம்ஆர் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள்கிட்ட கிடைக்கும், லோக்கல்ல உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
லோக்கல்லே கிடைக்கும். நம்ம எல்லாமே லோக்கல்லே கொடுத்துடலாம். வெளியில் கேட்டாங்கனாலும் நாங்களே கொடுத்துட்றோம். டிஎம்ஆர் 2 டைமும் சைலேஜ் மத்தியானம் கொடுத்தாங்கன்னா போதும், நல்ல வெயிட் க்ரோத் வந்துட்டு இருக்குங்க
பண்ணை வளர்ப்பு பிராய்லர் வளர்ப்புங்காங்க, டேஸ்ட் இல்லைங்காங்க, உங்க அனுபவத்தை சொல்லுங்க.
சார். நம்ம டிஎம்ஆர் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சோளத்தட்டு, கடலக்கொடி, சைலேஜ் எல்லாம் கலந்து ஒரு பசுந்தீவனம், வரத்தீவனம் எல்லாம் கலந்து வரனால பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம காட்டு மேய்ச்சல் குட்டி எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். நம்ம பருப்பு வகையால் டேஸ்ட் கம்பல்சரி மாறாது சார், அதிகமாக இருக்கும்.
டேஸ்ட் மாறாதா?
நம்ம பருப்பு வகைகள் கொடுத்து வளரும்போது பார்த்தீங்கன்னா குட்டி பார்த்தீங்கன்னா பேலக்கோழி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதை நம்ம டிஎம்ஆர் கொடுத்து வளர்த்தும்போது பார்த்தீங்கன்னா குட்டியோட வந்து மீட் பர்சன்டேஜும் அதிகமாக இருக்கும். 63% மீட்டே வரும் நம்மளதில்.
உண்மையிலேயே 60 தாண்டிடுதா?
60 தாண்டிடுங்க சார். நம்ம எது என்னென்னா நாங்கள் கூட பார்க்குறதில்ல, எங்கிட்ட வந்து கறிக்கடைங்க எடுத்துகிட்டு போகிறாங்களே அவங்க வந்து சொல்கிறது தான். இந்த நம்ம டிஎம்ஆர் ஃபீடு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா மார்க்கெட்டோட 10 ரூபா ஜாஸ்தி கொடுத்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஒரு டைம் வாங்கினாலும் ரெண்டாவது வர்றாங்க,
திரும்ப வந்துடுறாங்க, திரும்ப கம்பல்சரி வர்றாங்க. 10 ரூபா ஜாஸ்தி மார்க்கெட் ரேட் நீங்கள் 400 ரூபா 410 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இது வந்து உண்மையாக நடந்த விஷயம். நம்மளுக்கு வெளியிலிருந்து புதுக்கோட்டை சைட்லேருந்து வரவங்களாம் பார்த்தீங்கன்னா டிஎம்ஆர் ஃபீடு போட்ட குட்டியை 10 ரூபா ஜாஸ்தி தரேன், எனக்கு 62% வந்து கறி வருது அப்படின்னு சொல்லி சொல்லி எடுத்துகிட்டு போகிறாங்க.
இப்போ அவங்களுக்கு லாபமாக இருக்குது.
லாபமாக இருக்குது
இந்த டிஎம்ஆர் தீவனத்தில் எத்தனை டைப் இருக்குது?
சார். டிஎம்ஆரில் பார்த்தீங்கன்னா எல்லுன்னு ஒன்று வருதுங்க, டிஎம்ஆர் ஈன்னு ஒன்று வருது.
இது என்ன வகை சார்?
இது வந்து ஈங்க சார். டிஎம்ஆரில் ஈ ஆட்டுக்குன்னு தனியாக வர்றது, மாட்டுக்கும் வர்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈயில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் அதிகம். அதனால் வந்து ஆட்டுக்கு மாட்டுக்கு இது வந்து ரொம்ப சிறந்தது. ஈ மட்டும் ஆடுகளுக்கு, நம்ம கிடா குட்டிகளுக்கு ஈ தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்
இதுதான் ஆடுகளுக்கு, கிடா குட்டிகளுக்கு. சார் பண்ணை வளர்ப்புல ஆடுங்க பட்சத்தில் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில் மேக்சிமம் 6 கிலோ கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு குட்டி ஒரு மாசத்துக்கு 6 கிலோ வரைக்கும் வந்திருக்கு எங்க தீவனத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க 7 கிலோ 8 கிலோங்க, அது நம்ப முடியாத அளவில் இருக்கு.
சார். நம்ம
அது உண்மையிலே எப்படி என்ன
உண்மையாக எப்படின்னா சார், அது ப்ரீடை பொறுத்து இருக்குங்க சார். நம்ம தீவனம் ஒரு பக்கம், ப்ரீடு ஒரு பக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம மயிலம்பாடினா கம்பல்சரி 6 கிலோ, 5 to 6 kilo வந்துடும். நம்ம மயிலம்பாடி.
மயிலம்பாடி ரகம்.
ஓங்கோல் நம்ம ஜுடுப்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா 7 கிலோ கம்பல்சரி கொண்டு வந்துடலாங்க. மாதம் 7 கிலோ கொண்டு வந்துடலாம்.
5 மாசம் வளர்த்தா 35 கிலோ, 7 35 சாலிடா வந்துடும்.
வந்துடும். ஃபஸ்ட்டு மாதம் மட்டும் 5 கிலோ இருக்கும். ரெண்டாவது மாதத்துலேருந்து உங்களுக்கு 7 கிலோ, 6 to 7 kilo compulsory கொண்டு வந்துடலாம் சார். இதெல்லாம் இப்போ 45 நாள் தான் சார். அது நம்மகிட்ட வந்து 45 நாள் அதுவும் அப்போ வாங்கினதா எல்லாம் ஒன்றா வந்தால் தான் சைஸ் வாரியாக நம்ம ஒன்றா எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் சின்னது வரும் பெருசு வரும்.
பண்ணைக்கு வந்து 45 நாள் ஆச்சு. அந்த குட்டிகள் இது கொஞ்சம் சின்ன சைஸா இருக்கு, இது பெருசா இருக்கு.
அதனால் அதையே பிரித்து விட்ருக்கோம். சின்னது ஒரு பக்கம், கொஞ்சம் பெருசு ஒரு பக்கம்.
இது ஒரு மாசம் மூத்தது மாதிரிலாம் தெரியுது பாக்குற மத்தில.
ஆமாம் இருக்கும். இது எடுக்கும்போது இது ஒரு மாதம் மூத்ததாக இருக்கும். அது கூட கலந்தால் வரும் சார்.
இப்போ அப்படி கலந்தான் தருவாங்கண்ணே.
நம்ம மார்க்கெட்டில் போய் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே சைஸை நம்ம எந்த சந்தையிலுமே நம்ம ஆட்டில் வாங்கினாலும் வாங்க முடியாது. ஸோ கலந்து தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
சின்னது பெருசு கலந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். எல்லாம்
இது எப்படி எடுத்தீங்க? உங்களுக்கு ஏற்கனவே ஆந்திரால பழக்கம் உண்டுங்களா இல்லைன்னா?
சார் நம்ம போர்வெல் பிஸ்னஸ்னால நம்ம தெலுங்கும் பேசுவோம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாலாம் நாங்கள் போயிருக்கோம். அதனால் அங்கே லோக்கல் ஆள் வச்சு நாங்கள் பேசி எடுத்துட்டோம்
இல்லை சாமானிய மனுஷனா அங்கே போய் எடுக்க முடியுமா?
சார். கொஞ்சம் சிரமம் தான்.
கஷ்டம்தான்
ஒரு ஆள் தெரிஞ்ச ஆளை வச்சு மூலியமாக போனாங்கன்னா எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏதாவது அந்த பக்கம் நாலேஜ் போயிட்டு இருந்தனால நம்ம என்ன ஈஸியாக எடுக்க முடிஞ்சது. இங்கேருந்து போகிறவங்க கொஞ்சம் தெரிஞ்ச ஆள் வச்சு போகணும்
சார். இதுல இருந்து கிடா எடுத்து பிரீட் பண்ண வைக்கலாமா?
சார். என்ன அப்படி தான் சார் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த மயிலம்பாடியோட
அதுதான் எல்லோரும் மேக்ஸிமம் வந்து மயிலம்பாடிக்கு பார்த்தீங்கன்னா ஓங்கோல்னா ஜுடுப்பி அந்த கிடாய்கள் தான் போடுறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிடா குட்டிகள் பிறக்கிறதும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 3 மாதத்துல நம்ம எதிர்பார்க்குற வெயிட் கொண்டு வர முடியும். மயிலம்பாடிக்கு மயிலம்பாடியே ஒரு சிலர் போடுறதில்ல, இதுதான் போடுறாங்க. ஓங்கோலும் ஜுடுப்பி தான் போடுறாங்க
இல்லை மயிலம்பாடினா மேக்ஸிமம் எவ்வளோ வெயிட் சார் வரும்?
சார். ஒரு 55 60 வரலுமே கிடா வரும். ஆனால் இதுனா 70 80 வரலுமே அசால்ட்டாக வருது.
80 கிலோ வரும்.
பல்லு போடாதையே உங்களுக்கு 75 கிலோ வரலுமே வந்திருக்கு.
அப்போ இதை இந்த பக்ரீத்துக்கு வச்சுக்கலாம்ல?
பக்ரீத் வச்சுக்கலாங்க.
வச்சுக்கிட்டா கப்புன்னு இருக்கும்.
நல்லா பக்ரீத் பார்த்தீங்கன்னா நல்லா குட்டி நல்லா நீளம் வளம் இருக்கும். நல்லா கொம்பு தோரணையோட பார்க்குறதுக்கு நல்லா அழகாக தெரியும்.
பக்ரீத்துக்கு யாரும் கேட்டால் கொடுக்கலாமா குட்டி?
கொடுக்கலாம் சார்.
எங்கள் நம்பர் தரோம். நீங்கள் பக்ரீத்துக்கு நம்மகிட்ட ஒரு 300 குட்டி இருக்குது.
ம்.
யார் வேணாலும் அன்றைக்கி என்ன மார்க்கெட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம்.
ஆனால் கொம்பெல்லாம் உருவி விடணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்களா?
சார் நான் மேக்ஸிமம் அப்படி பண்ணுறாங்க. நான் இந்த சைஸ் குட்டிங்கிறனால நாங்கள் பண்ணலை. இதை விட நான் இப்போயே ஒரு 35 கிலோ சைஸில் இருந்தால் அதை பண்ணியிருப்போம். ஒரு 30 கூட கீழே இருக்கிறனால நாங்கள் அதை பண்ணலை.
இல்லை அந்த சீசனில் பக்ரீத் சீசனில் ஒன்றும் உடைக்காதா? கொம்பெல்லாம் உடைக்காதா?
உடைக்காது சார். நம்ம ஏன்னா கம்மியான இடத்துல வச்சுருக்கனால உடைக்காது. இடம் வந்து அதிகமான இடத்துல விட்டோம்னா அது சண்டை போட்டு உடச்சிக்கும். கம்மியான இடத்துல நம்ம வச்சுக்கிறோம்ல, கீழே பரனிலேருந்து கீழே போச்சுன்னா ரொம்ப தொந்தரவு இருக்கும். நம்ம மேலே இருக்கிறனால தொந்தரவு இல்லை.
கரெக்டாக இப்போ 6 மாதம் குட்டி தான்.
அவ்வளோதான் சார் இருக்கும்.
6 மாதத்துல 35 கிலோ வந்திருக்கு.
ஏன் இருக்கு.
இது எல்லாமே ரெட்டை குறுக்குள்ள தானா?
ஆமாம் சார், எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
அப்போ எப்படி இருக்குன்னா குறுக்கு?
ஆமாம், எல்லாம் ஒரு கையில் பிடிக்க முடியாது, அப்படி இருக்கும்.
ஆ பிடிச்சு பாருங்க லைட்டா.
இந்தா இதெல்லாம் பிடிக்க முடியாது.
இல்லை அதெல்லாம் பிடிங்க. அந்த இதெல்லாம் ஆ பிடிக்க முடியாது, ஏன்னா அமையாது.
அதெல்லாம் இதெல்லாம் பிடிக்க முடியாது. இதெல்லாம் பிடிக்கவே முடியாது. இந்த ஆமாம், இதெல்லாம் இன்னும் ஒரு 30 நாள் இதெல்லாம் பாருங்கள். ஒரு 30 நாள்.
இல்லை சில ரெட்டை குறுக்கு ரெட்டை இதான் ஒரிஜினல் ரெட்டை குறுக்குன்னு.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் ஒரு 30 நாள் ஆயிடுச்சுன்னா, இப்போ நான் நம்மகிட்ட 45 நாள் ஆகுது.
ஆ
இன்னும் ஒரு 30 நாள் ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் இன்னும் இப்படி வந்துடும். பின்னாடி அதெல்லாம் பிடிக்கவே முடியாது, அந்த சைஸில் இருக்கும்.
செம்மறியில் ஏன் சார் 90 நாள் 100 நாள் வளர்ப்பு தான் வளர்க்கணுங்க? அதுக்கு மேலே
சார் நம்மளுக்கு அதுக்கு அந்த 90 நாளே உண்டான க்ரோத் வந்துடும். ஏன்னா கறிக்கடைக்காக வாங்க பார்த்தீங்கன்னா அந்த 30 கிலோ 35 கிலோக்குள்ளே தான் வாங்குவாங்க. 45 50 பார்த்தீங்கன்னா வாங்க மாட்டாங்க. அதான் பார்த்தீங்கன்னா அந்த 30 கிலோ நமக்கு சைஸ் வந்துட்டா போதும். அதுக்கு மேலே போனால் நம்ம ஃபீட் வச்சு போகும். 30 கிலோ சைஸ்க்கு மேலே போகும்போது நம்ம ஃபீட் நம்ம அதிகம் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஒரு தீவனம் நிறைய சாப்பிட்ரும், அதுக்குள்ள வளர்ச்சி இருக்காது.
நிறைய சாப்பிடும். அதுக்கு மேலே வளர்ச்சி வந்து கம்மியாயிரும். 30 7 கிலோ வருது அப்படின்னா 5 கிலோவுக்கு வந்துடும். அதனால் நம்ம ஃபீடு எச்சா போகணும், குறைய ஆரம்பிச்சிடும்.
ஒரு குறிப்பிட்ட அப்புறம் வளர்ச்சி குறைய ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான் வளர்ச்சி, மேக்சிமம் வளர்ச்சி. தீவனத்தெல்லாம் காலி பண்ணிட்டா சார்.
அந்த இப்போ போட்டோம்ல பாருங்கள், ட்ரே பூரா க்ளீனாக தான் இருக்கும்.
இவ்வளோ இப்போ தானே போட்டோம், சாப்பிட்டுட்டா. ஏய் போட்டு 5 நிமிஷத்துல காலி பண்ணிட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடுதுன்னு.
க்ளீனாக இருக்கும். இன்னும் சுத்தம். ஆமாம், க்ளீனாக இருக்கும். மற்ற ஆமாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க சார் அந்த தீவனத்தை.
இந்த ஸ்மெல்லு பிடிக்குது அதுக்கு.
அதுக்கு ரொம்ப பிடிக்கும் சார். நம்ம சும்மா பேக் கொண்டாந்து வச்சோம்னாவே அதை ஓட்டை போட்டு எடுத்து சாப்பிட்ரும். அந்த அளவுக்கு சாப்பிட்ரும்.
சப்போஸ் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டுட்டுனா ஒன்றும் கம்ப்ளைண்ட் இல்லை.
ஒன்றும் ஆகாது சார். நம்ம அந்த தானியமெல்லாம் அதிகமாக வச்சுன்னா உங்களுக்கு வயிறு உப்பிரும்.
ஆ
இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ எச்சு போட்டிங்கனாலும் ஒன்றுமே வராது, எந்த பிரச்சனையும் வராது.
அதுதான் அந்த ஃபீல்டோட ப்ளஸ். என்ன
அதுதான் ப்ளஸ்ஸுங்க, அதுதான் சக்ஸஸே இந்த ஃபீல்டில்.
பல வகை தானியம் கொடுக்கும்போது வயிறு உப்பசம், அதுக்கு மருந்து கொடுக்கணும், இதுக்கு மருந்து கொடுக்கணுங்காங்க.
சார் அதெல்லாம் இருந்துச்சு சார், என்னால் சமாளிக்க முடியாமல் இருந்துச்சு. இப்போ நம்ம ஒரு குட்டிக்கு ஒரு 400 கிராம் அப்படின்னு போட்டோம்னா கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக குட்டி பார்த்தீங்கன்னா அது 600 கூட சாப்பிட்ரும். அப்போ அதுக்கு வந்து வயிறு உப்பிக்கும். அப்போ அதுக்கு நம்ம மெடிசன் கொடுத்து தான் நம்ம ரெடி பண்ணணும். ஆனால் இதில் அப்படி இல்லை. அது 500 சாப்பிட்டாலும் சரி, 600 சாப்பிட்டாலும் சரி, 800 சாப்பிட்டா அதுக்கு எந்த பிரச்சனையும் வரதில்லை. எவ்வளோ ஃபீலாக சாப்பிட்டுக்குது, ஒன்றும் பிரச்சனையே இருக்கிறது.
இப்போ இந்த தடுப்பூசி போடுறதோட இது முடிஞ்சுது.
அவ்வளோதான் சார். தடுப்பூசி, டிவார்மிங் அவ்வளோதான். மற்றபடி எந்த மெடிசனும் நாங்கள் உள்ளே கொண்டு வரதில்லை. ஃபீவர் வருது அந்த மாதிரி மெடிசன் எதுவுமே நாங்கள் உள்ளே கொண்டு வரதில்லை.
இப்போ இந்த தீவனம் கொடுக்கறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குங்களோ?
கண்டிப்பாக நல்லா இருக்குங்க சார். மற்ற ஃபீடுக்கும் இந்த ஃபீடை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதுதான் ப்ளஸ்ஸு. எந்த நோயும் வர்றதே இல்லை. வேக்சின் மட்டும் போட்டோம்னா போதும். வேக்சின், டிவார்மிங் அவ்வளோதான் அதுக்கு பண்ணுறது
இதுக்கு ரோமெல்லாம் வெட்டி விடுவீங்களா? முடி வெட்டுறது அப்படி?
சார். இல்லைங்க சார், இது எல்லாமே அடுத்த விழுந்துடும். இப்போ தான் 45 நாள் ஆயிருக்குல்ல. நம்ம இந்த ஃபீடுக்கே பார்த்தீங்கன்னா ரோமம் பார்த்தீங்கன்னா நைஸாக வந்துடும். அந்த குடியில் இருக்கிற மாதிரி எல்லாமே நைஸாக வந்துடும்.
ஆமாம், நல்லா சாஃப்டாக இருந்த மாதிரி இருக்கே. இதுக்கெல்லாம் ரோம வெட்டெல்லாம் செய்யலை.
இதெல்லாமே அப்படி இருந்தது தான். வேட்டதில்லை இல்லை, தேவையில்லாத நைஸாக வந்துடும். எல்லாம் பழைய சத்துள்ள தீவனங்கிறனால எல்லாமே இந்த கொட்டி இந்த மாதிரி நைஸாக வந்துடும்.
நல்ல சத்துள்ள தீவனங்கிறனால.
இன்னும் ஒரு அடுத்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நைஸாக வந்துடும்.
நீங்க என்ன காரணம் வெள்ளாடு வளர்க்காம செம்மறி வளர்க்குறீங்க?
சார் வெள்ளாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இது 5 கிலோ 6 கிலோ க்ரோத் வருது. அது வெள்ளாட்டில் வந்து அவ்வளோ இருக்காது, 2 கிலோ 3 கிலோ அப்படி தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டா கம்முன்னு படத்துக்கு எனக்கு தொந்தரவு பண்ணாது. நான் வெள்ளாட்டில் அது மாதிரி இருக்காது, நம்ம எல்லாம் ஓடிட்டு துரத்திட்டு விளையாடிட்டே இருக்கும். அதனால் அந்த அளவுக்கு வெயிட் க்ரோத்தே இருக்காது. அதனால் நம்மளுக்கு செம்மறி தான் பெஸ்ட்டு.
ரொம்ப சேட்டை பண்ணுன்னா வெள்ளாடு.
ஆமாம், ரொம்ப சேட்டை பண்ணும்.
பக்ரீத்துக்குன்னா உங்க ஏரியால எப்படி வாங்குறாங்க சார்? இந்த 2 பல்லு கிடா வாங்குறாங்களா? எத்தனை மாசம் அப்படி எது?
சார் நமக்கு எல்லாமே பல்லு போட்டிருக்கணும். மேக்ஸிமம் 2 பல்லு 4 பல்லு அந்த மாதிரி தான் இருக்கணும். பல்லு போட்டிருக்கணும். எல்லாம் கொம்பு வந்து எந்த இது இருக்கக்கூடாது, காது நல்லா இருக்கணும், கால் வளையக்கூடாது, அதில் எதுவும் கொஞ்சம் கூட அடிபட்டுறக்கூடாது. நேச்சுரலாக எப்படி இருக்கோ அப்படி இருக்கணும்.
இது பல்லு போட்டுருங்களா
சார்? இது பல்லு போடுறது கொஞ்சம் சிரமம் தான். இது பல்லு போடாது. எல்லாருமே இந்த பல்லு போடுறத விரும்ப மாட்டாங்க. ஒரு சிலர் பல்லு போடலாம் பரவாயில்ல, நம்மளுக்கு அந்த சைஸ் இருந்தால் போதும். எல்லாருமே 50 சைஸ் எதிர்பார்க்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துக்குவாங்க.
சார்? டிஎம்ஆர் தீவனம்னு சொல்றீங்க. ஒரு பட்டிக்காடு குக் கிராமத்துல இருக்காங்க, அவங்களுக்கு போய் சேருமா அந்த தீவனம்? போய் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
ஓகே, கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சரி சார். இப்போ நாங்கள் எங்களுக்கு ஃபேக்ட்ரிலேருந்து வர்றது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆர்டர் போட்டோம்னா ரெண்டாவது நாள் இங்கே டெலிவரி கொடுத்துட்றாங்க. நாங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் எவ்வளோ பெரிய குக்கிராமமாக இருந்தாலுமே நாங்கள் அனுப்பிச்சுட்ருவோம். எங்கிட்ட வந்து நாங்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஆட்டோ சரி, ஆட்டோ போகிற அளவுக்கு ரோடு வசதி இருந்தால் போதும். எவ்வளோ கிராமமாக இருந்தாலும் நாங்கள் அனுப்பிச்சுட்ருவோம். மேக்ஸிமம் அன்றைக்கி அனுப்பிச்சுடுவோம். இல்லைன்னா அடுத்த நாள் கம்பல்சரி அவங்களுக்கு டெலிவரி ஆகும். 2 பேக் இருக்கும்போது எங்களுக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா போதும். அந்த 2 பேக் தீரத்துக்குள்ள நாங்கள் ஆர்டர் கொடுத்துருவோம், டெலிவரி கொடுத்துருவோம்.